வணக்கம். ஸ்ரீ பக்த ஜோகா பரமானந்தரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். பரசி என்னும் பெயருடைய நகரம் பண்டரிபுர சேத்திரத்தின் வெகு அருகாமையில் அமைந்திருந்தது. அவ்வூரில் ஜோகா பரமானந்தர் என்னும் பெயருடைய ஒரு பரம பக்தர் மனைவியுடன் அழகாக வாழ்ந்து வந்தார். இப்பக்தர் அனுதினமும் பக்தி சிரத்தையுடன் நித்திய அனுஷ்டானங்களை செய்வார். பகவத்கீதை ஸ்லோகங்களை பாராயணம் செய்வார். கீதையிலுள்ள எழுநூறு ஸ்லோகங்களை சொல்லி சாஷ்டாங்கமாக விழுந்து எழுநூறு நமஸ்காரங்களை செய்வார். இவ்வாறு நமஸ்காரங்களை சொல்லும் தருணத்தில் அவரது பகவத் கைங்கரியத்தில் ஏதாகிலும் தடை ஏற்படுமானால் அதற்குரிய தண்டனை தமக்கு தாமே விதித்து ஏற்றுக்கொள்வார். அத்தகைய ஆத்ம தண்டனையை தமது வாழ்க்கையில் ஒரு நியாயமாகவும் வைராகியமாகவும் கொண்டிருந்தார். ஒரு நாள் கடுமையான மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த மழையில் அவரது குடிசையில் வெள்ளம் ஒழுகி கொண்டிருந்தது. வீட்டிற்குள் ஒரே ஈரம். அவர் அணிந்திருந்த வேட்டி ஈரமானது. அந்த ஈரத்தையும் குளிரையும் பொருட்படுத்தாமல் பக்தர் ஈரத்தரையில் ஈர வஸ்திரத்துடன் விழுந்து விழுந்து நமஸ்காரம் செய்து கொண்டிருந்தார். அது சமயம் அந்த வழியாக சென்று கொண்டிருந்த பட்டு துணி வியாபாரி ஒருவன் பக்தரின் பரிதாப நிலையை கண்டு மனம் பேதலித்தார். அவன் அடியாருக்கு உதவ எண்ணினான். பட்டு வஸ்திரம் ஒன்றை கொண்டு வந்து பரமானந்தரிடம் கொடுத்து, சுவாமி தேவரீர் இந்த வஸ்திரத்தை அணிந்து கொண்டு நமஸ்காரம் செய்யுங்கள் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டான். பட்டுக்கு அந்த பக்தரின் மனம் சற்றும் பற்று கொள்ளவில்லை. அன்பரே, எமக்கு எதற்கு இந்த பட்டு? உங்கள் அன்பிற்கு நன்றி. பட்டுடையை வேறு யாருக்காவது விற்றால் நல்ல பணமாவது கிட்டும். மகானின் மொழி கேட்டு பட்டு வியாபாரி மனம் வாடினான். சுவாமிகள் மீதுள்ள அன்பினால் அந்த வியாபாரியின் கண்களில் நீர் நிறைந்தது. சுவாமி, இந்த ஏழையின் விருப்பத்தை பூர்த்தி செய்யுங்கள். ஈரத்துணியை அகற்றிவிட்டு இந்த பட்டு துணியை கட்டி கொள்ளுங்கள். இதுவே எனது பிரார்த்தனை. துணி வியாபாரியின் உருக்கமான வேண்டுகோள் பரமானந்த பக்தரின் உள்ளத்தை நெகிழச் செய்தது. பட்டு வஸ்திரத்தை பெற்று கொண்டார். ஈரத்துணியை அவிழ்த்துவிட்டு பட்டு வஸ்திரத்தை கட்டி கொண்டார். வியாபாரியும் மனம் மகிழ்ந்தான். அவரை நமஸ்கரித்து தனது வீட்டிற்கு சென்றான். வியாபாரியின் விருப்பத்திற்காக பட்டு வஸ்திரத்தை தரித்து கொண்ட சுவாமிகள் நமஸ்காரத்தை முடித்ததும் வஸ்திரத்தை எவருக்காவது தானமாக கொடுத்து விடலாம் என்று தமக்குள் தீர்மானித்தார். அந்த தீர்மானத்துடன் சுவாமிகள் பட்டு வஸ்திரத்தை அணிந்து கொண்டு நமஸ்காரங்களை தொடர்ந்தார். அவ்வாறு நமஸ்காரங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருந்த அடியவரின் உள்ளத்தில் ஓர் ஐயம் எழுந்தது. மிகவும் விலை உயர்ந்த இப்பட்டாடையை அணிந்து கொண்டு நமஸ்காரம் செய்வதால் பட்டு துணி சேறுபட்டு பாழாகிவிடும். அவ்வாறு பாழாகினால் பிறருக்கு கொடுக்க முடியாமல் போய்விடுமே என்று மனதிலே எண்ணினார். பட்டு துணியில் சேறுபடாத வண்ணம் பக்தர் மிக ஜாகிரதையாக நமஸ்காரங்களை செய்தார். ஒருவாறு எழுநூறு நமஸ்காரங்களும் முடிந்தன. வஸ்திரத்தை நினைத்து கொண்டு நமஸ்காரம் செய்ததால் பகவத் சிந்தனைக்கு தம்மால் பங்கம் விளைந்து விட்டதே என்று மனதிலே கொண்டார். ஆண்டவனுக்கு அபச்சாரம் செய்து விட்டதாக சித்தத்திலே எண்ணி கலங்கினார். தினமும் அதிவிரைவில் முடிந்துவிடும் நமஸ்காரம் அன்றைய தினம் அந்தி சாயும் பொழுதுதான் முடிந்தது. அவ்வாறு காலதாமதம் ஆனதற்கு முக்கிய காரணம் தனது மனதில் ஏற்பட்ட சஞ்சலம்தான் என்பதை உணர்ந்தார் சுவாமிகள். வேதனை மிகவும் கொண்டார். தியானத்தின் போது ஏற்பட்ட சலனத்தை சர்வேஸ்வரனுக்கு செய்த பெரும் அபச்சாரமாக கொண்டார். சரீரத்திற்கு தகுந்த தண்டனை விதிக்க வேண்டும் என்று தமக்குள் எண்ணினார். அது பற்றி தீவிரமாக சிந்தித்தார். பரமானந்தர் பட்டு வஸ்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு வேதனையோடு வீட்டை விட்டு புறப்பட்டார். தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்து இரவெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்தார். அடியவரின் பரியாள் கணவனை காணாமல் நெடுநேரம் விழித்துக் கொண்டிருந்தாள். அவளை அறியாமலேயே உறங்கிவிட்டாள். பொழுதும் விடிந்தது. காலை கதிரவன் எழுந்தான். அடியவரும் கண் விழித்தார். அவர் எதிரில் உழவர்கள் கலப்பையையும் கையுமாக எருதை ஓட்டிக்கொண்டு வயல்வெளிக்கு செல்வதைக் கண்டார். அக்கணமே அவர் உள்ளத்தில் தமது சரீரத்திற்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது தோன்றியது. அடியவர் நேராக ஒரு குடியானவனிடம் சென்றார். குடியானவன் சுவாமிகளை தொழுது பவ்யமாக நின்றான். பரமானந்தர் உழவனை பார்த்து, அப்பனே, எனக்கு ஒரு சிறிய உதவி செய்ய வேண்டும். நீ செய்யும் உதவிக்கு ஈடாக இந்த பட்டு வஸ்திரத்தை தருகிறேன் என்றார். குடியானவனுக்கு அடியவரின் வார்த்தைகளை கேட்டு வியப்பு மேலிட்டது. ஆசைக்கு அடிமையானான் அந்த உழவன். பட்டாடைக்கு மதிமயங்கினான். பட்டின் மீது மோகம் கொண்ட அக்குடியானவள் பற்றற்ற பரமஞானியை பார்த்து, சுவாமி, இந்த ஏழைக்கு ஆணையிடுங்கள். நீங்கள் சொல்வது போல் எந்த வேலை வேண்டுமானாலும் செய்கிறேன் என்றான். சுவாமிகளின் மனம் மகிழ்ந்தது. பட்டாடையை அவனிடம் கொடுத்தார். உழவனும் அதனை பெற்று கண்களிலே ஒற்றிக்கொண்டு சந்தோஷம் மிக கொண்டான். சுவாமிகள் அவனை பார்த்து, நீ செய்ய வேண்டிய வேலை மிகவும் எளிதானது. உனது ஏர்க்காலின் நுகத்தடியில் ஒரு பக்கம் என்னையும் மறுபக்கம் உன் எருது ஒன்றினையும் கட்டி என்னையும் எருதாக எண்ணி நிலத்தில் நீ உழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உத்தம புருஷரின் வேண்டுகோள் உழவனை திடுக்கிட வைத்தது. உழவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவன் நிலை தர்ம சங்கடமானது. இருந்தாலும் அவரிடம் சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம் அவனுக்கு ஏற்பட்டது. உழவன் நுகத்தடியின் ஒரு பக்கத்துக்கு எருதை அவிழ்த்து விட்டான். பகவானின் அன்பு தொண்டனை நுகத்தடியில் மறுபக்கத்தில் பூட்டினான். உழவன் வேதனை மேலிட ஏரை செலுத்தி நிலத்தை உழுதான். எருது ஒருபுறமும் சுவாமிகள் ஒருபுறமும் இழுப்பதால் ஏறும் நுகத்தடியும் வேறுபட்டது. எருமையும் கைவிட்டு போனது. எருது ஏரை இழுத்து கொண்டு வேகமாக ஓடியது. எருது வேகத்திற்கு சுவாமிகளால் ஓட முடியவில்லை. சுவாமிகள் சேற்றில் விழுந்து புரண்டார். உடம்பில் ஆங்காங்கே பெரும் காயங்கள் ஏற்பட்டன. அந்த நிலையிலும் அடியார் பாண்டுரங்கனின் நாமத்தை ஜபித்துக் கொண்டே இருந்தார். பட்டின் மீது மோகம் கொண்ட இந்த பாவிக்கு இந்த தண்டனை வேண்டியதுதான் என்று எண்ணி பரம திருப்தி பூண்டார். சுவாமிகளின் கழுத்தும் நுகத்தடியில் நின்றுவிட்டது.
இரத்தமும் சேறும் கலந்த நிலையில் சுவாமிகள் வயலில் மூர்ச்சித்து விழுந்தார். பாண்டுரங்க பெருமான் அதற்கு மேல் தனது அன்பு தொண்டனை சோதிக்க விரும்பவில்லை. பெருமான் பக்தனை காத்தருள திருவுள்ளம் கொண்டார். பெருமாள் அந்தணர் கோலம் பூண்டு பக்தன் முன்னே தோன்றினார். தமது மடி மீது கிடத்தி கொண்டார். பகவான் தமது திருக்கரத்தால் புண்பட்ட அடியவரது மேனியை தடவி கொடுத்தார். எம்பெருமானின் திருக்கரம் பட்ட மாத்திரத்திலேயே அடியவரின் திருமேனி முன்னைவிட பன்மடங்கு பிரகாசத்தை பெற்றது. அடியவர் மயக்கம் தெளிந்தார். பட்டை வெறுத்த பரமபக்தர் வெண்பட்டு வஸ்திரம் அணிந்த எம்பெருமான் மடி மீது படுத்திருப்பதை உணர்ந்தார். பாண்டுரங்க பெருமான் அடியவருக்கு அருட்காட்சி கொடுத்தார். அடியவர் ஆண்டவனை நமஸ்கரித்தார். பாண்டுரங்கன் பக்தனை திருநோக்கம் செய்து, மெய்ஞான சீலனே, குற்றமற்ற நீ எதற்காக கடுமையான தண்டனையை உனக்குள் விதித்து கொண்டாய்? உன்னை நீ வருத்திக் கொள்வது என்னை நீ வருத்துவது போலாகும். அடியவர்களே எனக்கு அன்பர்கள், அவ்வன்பர்களே எமக்கு அன்பு செல்வங்கள். நீங்கள் உண்ணும் அமுதமே எமக்கு தேவாமிர்தம். நீங்கள் நடப்பது எமக்கு பிரதிக்ஷணம். உங்களது பேச்சுக்கள் எமது பொன் முத்துக்கள். அர்ச்சிப்பது பேரானந்தம். அதனால் இனியும் இதை போல் ஆத்ம தண்டனை செய்து கொள்ளாதே. நல்ல பகவத் சிந்தனையுடன் பூ உலகில் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்ந்து இறுதியில் பாரியாளுடன் எமது திருவடியை வந்தடைவாய் என்று திருவருள் புரிந்து மறைந்தார். ஸ்ரீ ஜோகா பரமானந்தர் பெருமாளின் பேரருளை பெற்ற திருப்தியுடன் வீட்டிற்கு புறப்பட்டார். வீட்டில் மனைவி பகவான் முன்னால் அமர்ந்து பகவானை தியானித்துக் கொண்டிருந்தாள். பரமானந்தர் வீட்டிற்கு வந்தார். மனைவிக்கு கணவனை கண்டதும் அழுகையே வந்துவிட்டது. பரமானந்தர் மனைவிக்கு ஆறுதல் பல சொன்னார். அவர் மனைவியிடம் நடந்த அத்தனை விஷயங்களையும் சொன்னார். பகவானின் பேரருளை சொல்லி சொல்லி பெருமிதம் கொண்டார். மனைவியும் மகிழ்ச்சி கொண்டாள். எம்பெருமானிடம் ஈடு இணையற்ற பக்தி பூண்டொழுகி வந்த பரமானந்தர் பாண்டுரங்க சேவையால் பெருவாழ்வு கண்டார். பூ உலகில் பாரியாளுடன் பலகாலம் வாழ்ந்து பரமனடி சேர்ந்தார். இத்துடன் ஸ்ரீ பக்த ஜோகா பரமானந்தரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ராமச்சந்திர பட்டரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.